இங்கே பாருங்க, உடனே உடனே உணர்ந்து அப்பா ஆமா கொட்டுங்க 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 கொட்டியாச்சு.
அதை ஏற்றி விட போன விலைக்கு.
உடனே உடனே வந்து கொண்டே இருக்கு பாருங்க. முடிஞ்சோடனே இருக்குது. நல்ல பெரிய பெரிய உடன் மீன்கள் எல்லாம் வந்து பாருங்க. மீனை பாருங்க எப்படி வருது பளபளக்கு. இவ்வளவு மீன் எங்கடா இருந்து வருதுன்னு பார்த்தா இங்கே பாருங்க, முன்னுக்கு போட்டில் வந்து பிடிச்சிட்டு எப்படி உயிர் நண்டா இதில் நடக்கிற அவ்வளோ நண்டும் 700 ரூபா அவ்வளோ நண்டும் சிறையான்னு சொல்லி இந்த வள்ளத்துக்கு இருந்தான் உடனே உடனே வந்து கொண்டிருக்குது. நிறுத்து நிறுத்து விற்று கொண்டிருக்கணும். உயிர் நண்டு உயிர் இவ்வளோ 800 ரூபா பாருங்க. உயிர் நண்டு இங்கே பாருங்க, உயிர் எப்படி லாபம் 1600 ரூபா போகுது. இவ்வளோ மீன் இருக்குது, பாறை இருக்குது. இங்கே பாருங்க, ஆமாம் மினுங்குது அப்படி. கொக்குகள் எல்லாம் வந்து மீன்களை வந்து பிடிக்கிறதுக்காக வந்து பாருங்க எப்படி நிற்கிற மாதிரி பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி ஒரு கடல் சார்ந்த ஒரு பிரதேசத்தில் நிற்கிறோம். பார்த்து பாருங்க, பின்னுக்கு வந்து மீன் பிடிச்சிட்டு வள்ளங்களில் வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா குருநகர். குருநகர் வந்து இந்த மீன் பிடிக்கலாம் வந்து அதிகமாக வந்து புகழ்பெற்ற இடம். இப்போ காக்கத்தீவில் மீன் வாங்கிட்டு அப்படி நாங்கள் குருநகருக்கு வந்து வாங்கலாம். குருநகரில் வந்து 7, 7:30க்கு வந்து பிறகு வாங்கிடலாது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாசையூரில் வந்து பார்த்தீங்கன்னா 8:30க்கு போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாசையூரில் மீன் வாங்கலாம். பாசையூரில் வந்து 8:30லேருந்து ஒரு 9 மணி 9:30 வந்து பாசையூரில் வந்து முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வாங்குறதா இருந்தால் கொழும்புத்துறைக்கு வந்து போகலாம். அங்கே வந்து 10 மணி 10:30 அந்த மாதிரி நேரத்தில் வந்து கூறல் முறையில் வந்து நல்ல லாபமாக வந்து வாங்கலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் குருநகரில் வந்து நிற்கிறோம். இங்கே என்ன மாதிரி வந்து 2026 முதல் தடவையாக வந்திருக்கிறோம். இதுக்கு முதல் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 மாதத்துக்கு முதல் தான் வந்து குருநகருக்கு வந்தாங்க. இன்றைக்கு இங்கே எப்படி வந்து இந்த கூரை முறையில் வந்து மீன்கள் எல்லாம் வந்து வாங்குறாங்க, மீன்கள் எல்லாம் என்னென்ன விலைகளில் வந்து போகுது, அதிகமாக நாங்கள் இங்கே கூரல் முறையெல்லாம் வந்து பார்க்கலாம். கூரல் முறையில் நல்ல லாபமாக வந்து மீன்கள் எல்லாம் வந்து வாங்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒருக்கா வந்து வாங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் வட்டி வச்சுட்டு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழமைக்கு வந்து பாவிப்பாங்க. வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு கிழமைக்கு தேவையான மீனெல்லாம் வந்து ஒருக்காவே வந்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு ஒருக்கா நண்டு, ஒருக்கா இறால், ஒருக்கா மீனுன்னு சொல்லி, ஒருக்கா கணவான்னு சொல்லி வச்சு ஃப்ரீசருக்கா வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே மீன், துடிக்க துடிக்க மீன்கள் வந்து நாங்கள் நிறைய மீனை வாங்கலாம், லாபமாக வாங்கலாம். இன்றைக்கு இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயில வந்து பார்ப்போம். யாரும் எங்கிட்ட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை வந்து பாருங்கள். அப்படியே இங்கே நான் வந்து இந்த அழகான காட்சிகளை வந்து காட்டிக்கொள்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து 7, 7:30 மணி ஆகுது. இதில் பாருங்கள், நல்லா அழகான இங்கே பாருங்க கொக்குகள் எல்லாம் வந்து மீன்களை வந்து பிடிக்கிறதுக்காக வந்து பாருங்கள் எப்படி நிற்கிற மாதிரி பாருங்க. தண்ணிக்கு விழுகிறதெல்லாம் வந்து பாஞ்சு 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 எடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த போட் வந்து இப்போ தான் வந்து அண்ணாக்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தவ. இனிதான் இந்த வள்ளத்தில் இருக்க மீன்கள் எல்லாம் வந்து தவத்தி எடுத்து இங்கே வந்து கொண்டு வருவாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இவங்கெல்லாம் பிடிச்சிட்டு இப்போ வலைகள் வந்து ஒதுக்கி நிற்கிறாங்க. அவங்களும் வந்து மீன்கள்லாம் எடுத்து நிற்கிறாங்க. எல்லாமே வந்து நாங்கள் பார்ப்போம். அதில் பாருங்க, எல்லாம் வந்து வியாபாரி மாதிரி மீன் பிடிச்சவங்க எல்லாம் விற்றுட்டு ஒரு சிலர் வந்து போய் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, எவ்வளவு பைக் பைசிக்கிள் எல்லாம் நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க. நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. உள்ளே போய் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க, மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இதுக்குள்ள என்ன எடுத்து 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 தவத்தி தவத்தி எல்லாம் எடுத்து நிற்கிறாங்க. இங்கால பாருங்க, கடற்பரப்பை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு. பாருங்க, இந்த மீனெல்லாம் வாங்கி இந்த பாருங்க பெரிய வாகனங்கள்ல எல்லாம் வந்து ஏற்றி கொண்டு வந்து போகிறாங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து பாருங்க பெரிய பெரிய வள்ளங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிது. இங்கெல்லாம் நாங்கள் இப்போ வந்து சந்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இன்றைக்கு வந்து விலை நிலவரங்கள், மற்றது இந்த கூறல் முறையில் வந்து என்ன மாதிரி விற்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து 7 மணி ஆகுது, சரியா 7 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ நிறைய பேர் வந்து சந்தைக்கு வந்து நிற்கிறாங்க. நிறைய வியாபாரி மாதிரெல்லாம் வந்து மீன்களெல்லாம் வந்து இல்லை. ஆனால் இறால் வாங்கிடு. என்ன எவ்வளோ ஒரு இறால்?
2000 ரூபாண்ணா.
2000. இங்கே இருங்க, உயிரெல்லாம் உயிரோட இருக்குண்ணே. இங்கே வேணாம் வண்டிக்கு. ஓகே, வியாபாரி மாதிரி பாருங்க, நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இதில் வந்து கூறல் முறையில வந்து தொடர்ந்து வந்து மீன்கள் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். பாப்போம் என்ன மாதிரி விற்கிறாங்கன்னு சொல்லி. அதில் பாருங்க, இங்கே பாருங்க, பெரிய நண்டு வருது, உயிர் நண்டுகள். இங்கே பாருங்க, எல்லாம் ஓடுது. இங்கே எல்லாம் உயிர் நண்டுகள். இந்தா சட்டை அப்படி நண்டுகளை. இந்தா
ஆயிரமா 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 கிலோக்கு ஆயிரமா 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 அம்மையா ஆயிரத்தி ஐம்பது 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 நூறா மாட்டு நூறா மாட்டு நூறா 150 1150 200 மாட்டு 100 மாட்டு 100 ஆயிரத்தி நூறு
1000லேருந்து கூடணும் ஒரு கிலோ. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து அப்படியே உயிரோட நிற்கிது. 1050 ரூபாய்க்கு, 1100 ரூபா கிலோ, 1200, 200 ரூபாய்க்கு வந்து போயிருக்குது. நண்டை பாருங்க, எல்லாம் உயிர் நண்டுகள். அடுத்து ஐயா வந்து ஓட்டுறாரு பாருங்க. என்ன ஓட்டுற? ஒட்டி மீன். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து ஒட்டி மீன். இங்கே பாருங்க, இந்த மீன் வந்து உயிரோட இருக்கு. இங்கே இருங்க, வாயை இந்த பெரிய வாய். அப்பா,
ஆயிரமா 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 நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி 100, 1100, 1100, 1100, 1100, 1100, 200, 1200, 300, 1300, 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 400, 400, 400, 1400, 400, 400, 1400, 400, 400, 1400, 400, 400, 1400, 400, 400, 1400, 1400, 400, 400, 1400, 400, 400, 1400, 400, 400, 1400, 400.
அவ்வளோ மீனும் 1300 ரூபா. அங்காலயம் வந்து போடுறாங்க. இங்கால பாருங்க, இங்காலயம் வந்து போடுறாங்க.
1300, 1100 ரூபா அளிப்பனா? 1300, 400, 400, 400, 400, 1400.
1300 ரூபாயா? அவ்வளோ நண்டும் கிடக்கு, மீனும் கிடக்குது.
1400, 1400, 1400, 1400, 1400, அப்படியோ அப்படியோ 1400 ரூபா. 1400.
அவ்வளோ நண்டும் 1400 ரூபா. 1400 ரூபா போகுது இப்போ.
400, 400 மலிவா போகுது கேளுங்க. 1400, 1400, 1400, 1400, 1400, 400. நான் அக்கா நண்டு தேவைன்னா கேளுங்க.
மீனும் கிடக்குது, நண்டும் கிடக்குது.
1400, 400, 400, 400, 400, 1300.
1300 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கணும் பாருங்க. அவ்வளோ அண்ணா வந்து வாங்கிக்கிறார். இங்காலே நடக்குது.
1100, 1100, பசி 1000.
அவ்வளோ 1100 ரூபா, 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பாருங்க, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. அதுக்குள்ள நண்டும் கிடக்குது, மீன் கிடக்குது, எல்லாமே கிடக்குது பாருங்க. மிக்ஸ் பண்ணி கிடக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கருப்பு நண்டு எல்லாம் உயிரோட இருக்கு. இப்போ வந்தது
1500, 1500, ஆயிரமா, ஆயிரமா, 100, 1100, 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 1200, 1100, 905, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1200, 200, 1200, 1200, 1200, 1200, 1200.
நண்டு 1700 ரூபா ஒரு கிலோ. 1800, 2000 ரூபா போகுது. 2000 ரூபாய் கொடுத்தாச்சு கருப்பு நண்டு. 3 நண்டு பண்ணி போட்டா 2000 ரூபாய்க்கு.
ஒரு கிலோ, ஒரு கிலோ, இனி நிறுத்து போட்டு அவ்வளோ வந்து சொல்லு.
ஒரு கிலோ என்ன? ஒரு கிலோ. ஆ ரைட்டு, அதுவும் போயிட்டு.
1400, 1400 கிடக்க.
இங்கே பாருங்க, இறால் வந்து ஊறணும்.
ரெண்டு பேரும் பாதிக்க கூடாது.
இங்கே பாருங்க, உயிர் இறால். இறாலெல்லாம் இப்போ வந்து பிடிச்சி கொண்டு வந்தது. இங்கே பாருங்க, இந்த
400, 400,
1800 ரூபா பாருங்க கிலோ. 1800 ரூபாய்க்கு இறால். 1850, 1950, 1950 ரூபாய் போயிருக்கு இந்த இறால்.
என்ன மச்சான் என்ன?
இங்கே பாருங்க மீன் வந்துருக்குது. அப்பா கொண்டு அப்படியே வந்து கொட்டிக்கிறாங்க. கூற போயிடும். எவ்வளோ? 700 ரூபா கிலோ. 700 ரூபா, 800. இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க 800 ரூபாய். பாருங்க உங்களாம் வந்து உயிரோட வந்து இங்கே துடிக்குது மீன் எல்லாம். கிலோ 800 ரூபா. இந்த கிலோ வந்து 800 ரூபா பாருங்க. துடிக்க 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 மீன். சிறையாவ அகலி அகலி என்ன அப்படியே ஓடுது. சரி வந்த உடனே போடுதோ, வந்த உடனே போடுது பாருங்க. 800 ரூபாய்க்கு அப்படியே கிலோ வந்து 800 ரூபாய்க்கு அப்படியே எடுத்தாச்சு கிலோ. பாருங்க வந்த வேகத்துக்கே வந்து அப்படியே மீன் வந்து போயிட்டுது. இங்க பாருங்க
800 800 800 800 800 850 50 900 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 850 900 900 900 900 900 100 ஆளிப்ப 900 900 900 900 ஆகா 100 ஆளிப்ப 900 900 900.
900 ரூபா போகுது. 900 ரூபாய்க்கு வந்து போயிருக்கு பாருங்க. அவ்வளோ நண்டும்
1000 100 100 200 300 1000 400 400 500 500
கனவு கனவா என்ன எவ்வளோ? 1000 கனவை
500 600 600 600 600
1600 ரூபா போகுது கனவை.
700 700 1800 800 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 800.
1800 800 ரூபா போகுது இவ்வளவு.
என்ன திருப்பி ஆக்கள் நிற்கிறாங்க. திருப்பி மீன் வந்து பாருங்க, பெரிய பெரிய மீன் எல்லாம் வந்துருக்குது. கயல் மீன் இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய உடன் மீன்கள் எல்லாம் வந்து பாருங்க. மீனை பாருங்க எப்படி வந்து பளபளக்குதுன்னு சொல்லி. அப்பா என்ன அதுக்கு என்ன வாங்கி போட்டாங்க. அதெவ்வளோ கிலோ? 1250 ரூபாய் பாருங்க ஒரு கிலோ. அதை வந்த உடனே மீன் போடுது. என்ன வர வர முடியுது மீன், வர வர முடிஞ்சுது மீன். ஐயோ இங்கே பாருங்க மீன், நல்ல ஃப்ரெஷ் மீன். ஐயா அப்படின்னு போற. இங்கே பாருங்க, தொடர்ச்சியாக மீன் வந்து கொண்டே இருக்குது. போட்டுக்கு இருந்து எடுத்து எடுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உடனே உடனே வந்து கொண்டு இருக்குது. நிறுத்து நிறுத்து விற்று கொண்டிருக்கிறோம். மீன் வந்து எங்கே இந்த இவ்வளோ மீன் எங்கடா இருந்து வருதுன்னு பார்த்தா இங்கே முன்னுக்கு போட்டில் வந்து பிடிச்சிட்டு அப்படியே அள்ளி அள்ளி எடுத்துக்கொண்டு வராங்க. இங்கே பாருங்க, ஏற்றி கொண்டே இருக்கிறாங்க ஒரு மீன் மீனாக. இங்கே வரந்தா சுட சுட வந்து போய் கொண்டு இருக்குது. உடனே உடனே உடனுக்குடன் மீன். அங்கே பாருங்க, அந்த போட்டில் இருந்தால் நாங்கள் எல்லாம் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, மீன் கயல் சிறையான்னு சொல்லி இந்த வள்ளத்துக்கு இருந்தான் எடுத்து வந்து அதுக்கு கொக்கு வராங்க. அந்த மீனை வந்து தூக்குறதுக்காக போடுற பாடு இதுக்குள்ள. இங்கே பாருங்க, இங்கே இருந்தால் வந்து எனக்கு நிறைய கிடக்குது மீன்கள், சிறையா அது இதுன்னு சொல்லி நிறைய மீன் கிடக்குது. அதுதான் பாப்போம்னு வந்தேன். திருப்பி பார்ப்போம். அப்பா நிறைய பேர் நிற்கிறாங்க, எக்கச்சக்க வியாபாரி மாதிரி தான் கூட. இங்கே பாருங்க,
200, 300, 400, 500, 500. என்ன 2500, 500, 500. நல்லா இருக்கா? 2500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500.
எவ்வளோ போயிருக்குது? எவ்வளோ போயிருக்குது? எவ்வளோ போயிருக்கு கிலோ?
ஆமாம், கிலோ இல்லை, அப்படியோ சும்மா போட்டு 2200.
கிலோ எவ்வளோ போயிருக்குது? எவ்வளோ போயிருக்கு? 2200 ரூபாய்க்கு அவ்வளோ மீனுமே. ஆமாம், அப்பா நல்ல லாபம். இங்கே பாருங்க வருது நீல வாழைக்குள்ள உடனே உடனே வருது, உடனே உடனே வருது. இங்கே பாருங்க, உடனே உடனே உணர்ந்து. அப்பா இங்கே பாருங்க எவ்வளோ மீன் கொண்டாந்து போட போட நிறுத்த நிறுத்த போய்கொண்டே இருக்குது.
ஆளுக்கு 4 கிலோ 5 கிலோ உண்டு ஆக்களும் வாங்கிக்கொண்டே இருக்கணும். இது வந்து சிறியா பாருங்க, உடன் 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 மீன், அவ்வளோ உடன் மீன் தான். இங்கே பாருங்க, உடனுடன் முடிஞ்சு கொண்டே இருக்குது. ஆளுக்காள் 5 கிலோ 10 கிலோ வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, மீன் வந்து கொண்டே இருக்குது, முடிஞ்சு கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குது. இங்கே குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிடிக்கிறத அப்படியே வந்து விற்று கொண்டு வைக்கணும். இங்கால ரெண்டு மூணு இடத்துல கூறி கூறி விற்று கொண்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க,
ஓடி ஓடியா நண்டு கோழியா நண்டுக்கு நண்டுக்கு நண்டுக்கு
இங்கே பாருங்க, உயிர் நண்டு, உயிர் இவ்வளோ 100 ரூபா பாருங்க.
ஓடி ஓடி 800 800 800 சொல்லிக்க 800
உயிர் நண்டு இங்கே பாருங்க, உயிர்
400 400 50 450 500 500 500 50 550 550 550 550 550 550 550.
இங்கே பாருங்க, உயிர் நண்டா, உயிர் நண்டு, உயிர் நண்டு, எல்லாமே உயிர் நண்டு.
550 550 550 550 550 550 50 ரூபா 550 600 600 600 600 குட்டி 600 600 600 600 600 50 650 650 650 650 650 650 650 700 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 எங்கேயா கூட 700 700 700 700.
சின்ன நண்டு தான். எப்படி உயிர் நண்டா? இதில் நடக்கிற அவ்வளோ நண்டும் 700 ரூபா. அவ்வளோ நண்டும் எப்படி லாபம்? அப்படியே இங்கால வந்து பாருங்க, இங்கால இறால் வந்து கூறிக்க நிற்கிறாங்க. இங்கே வந்து கொஞ்சம் சின்ன இறால், அங்கால பெரிய இறால். இறால் எல்லாம் வந்து வர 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 உடனே உடனே முடிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த ஏரியாக்கெல்லாம் இப்போ இன்னும் முடிகிற மாதிரி தெரியல. சிறிய காயல் மீன்னு சொல்லி இங்கால பாருங்க, வந்து கொண்டே இருக்குது, முடிஞ்சு கொண்டே இருக்குது. வியாபாரி மாதிரிலாம் வந்து அள்ளி கொண்டிருக்கிறாங்க. ஐயா குணம்தான் இருக்கிற இங்கால திரளி வருது, திரளி வாளி வாளியா வந்து கொண்டான் இருக்குது. உடன் மீன்கள் எல்லாம் இப்போ தான் வந்தது, அப்படியே வந்து இறங்கி கொண்டு விற்று கொண்டே இருக்கணும். இங்கே பாருங்க, அடுத்து வந்து கொட்ட பையனை பாருங்க. ஆமா, இது வந்து இப்போ கூற போய் நம்ம
1500 ரூபாண்ணே.
1800 போகுது கிலோ.
2000.
2000. தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது.
இந்த கூட இதா
2000 ரூபாய்க்கு போயிருக்குது. 2000க்கு வந்து போயிருக்குது. ஆமாம், அவ்வளோ லாபம். உங்களாம் 2000 தானே? அப்பா.
போய் தானே உள்ளு மீன் தானே இது.
ஆ ஓ, உங்களாம் 2000 பாருங்க. அந்த அவ்வளோ அல்றா அவ்வளோ மீன் 2000 ரூபா. இந்த அடுத்தது வருது. உடனே உடனே வந்து கொண்டே இருக்குது பாருங்க. முடிஞ்சோண்டே இருக்குது. அப்பா, இல்லை பாருங்க, அப்படியே அந்த சோப்பு இருக்குது, ரத்தம் இருக்கு அப்படியே பாருங்க, ரத்தம் உடனே உடனே போய் கொண்டே இருக்குது.
400, 400, 400, 1400, 500, 500, 500, 500, 500, 500, 500, 1500, 1500, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 1700, 700, 700, 700, 700, 700, 700, 6 1700, 800, 800, 800, 800, 800, 1800, 1800, 1800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 1800 இப்ப 1800, 800, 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 900, 900, 900, 1900, 900, 900, 900, 1900, 900, 900.
இங்கே பாருங்க, இவ்வளோ நண்டும் 1500. இந்த கடவுளை எவ்வளோ அடக்குன்னு பாருங்க. ஆமாம், 1800 ரூபா. இதான் மீன் பாருங்க துடிக்குது. 1900.
ஆயிரம் ஆயிரம் ஐம்பது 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 ஆயிரத்தி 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 நூறா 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 ஆயிரத்தி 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 நூற்றி ஐம்பது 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 ஆயிரத்தி நூற்றி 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 ஐம்பது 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 ஆயிரத்தி நூற்றி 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 ஐம்பது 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 ஆயிரத்தி நூற்றி ஐம்பது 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 ஆயிரத்தி இருநூறு இருநூறா இருநூறா 1200 200 200 200 200 200 ஆயிரத்தி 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 ஆயிரம் நூறு ஆயிரத்தி இருநூறா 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 ஆயிரத்தி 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 இருநூறா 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 ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு 50 50 முன்னூறா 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 50 ஒடிடியா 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 50 50 நானூறு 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 ஆயிரத்தான் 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 நானூறு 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 ஆயிரத்தி நானூறு ஐநூறு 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 ஆயிரத்தி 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 ஆயிரத்தி
இங்கே பாருங்க, இவ்வளோ மீன் இருக்குது, பாறை இருக்குது. இங்கே பாருங்க. ஆமாம், மினுங்குது அப்படியே. 1150 ரூபா. கும்பலா இருக்குது. 1300 ரூபா வந்து போகுது பாருங்க. பாறை மீன் இருக்குது, புல மீன் இருக்குது, கும்பலா இருக்குது. 1500 ரூபா போகுது. எல்லாம் நல்ல மீன்கள், பாறை மீன், புல மீன்கள் இருக்கிறபடியே தான் அவ்வளோ விலை போகுது ஒரு கிலோ.
ஆயிரத்தி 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 ஐநூறு ஐம்பது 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 நானூறு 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 ஐம்பது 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 நானூறு நானூறு 400 400 400 400 400 400 50 50 50 50 400 400 400 400 400 400 400 400 400 50 50 50 50 400 400 400 400 400.
1400 ரூபா போயிருக்கு பார்த்தீங்களா கிலோ. இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து பாருங்க. இவ்வளோ மீனெல்லாம் கிடக்கு பாருங்க. பினுங்குது அப்படியே மீனெல்லாம் வந்து பாருங்க. 1550, 1600 ரூபா போகுது. 1600 ரூபாய்க்கு எடுத்துக்கணும். பாருங்க வந்து கொண்டே இருக்குது. கொட்டை போயினோம். கொட்டுங்க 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 கொட்டுங்க.
ஐயா அதை ஏற்றி விட போன விலைக்கு ஏற்றி விடு.
கொட்டியாச்சு பார்த்தீங்களா? வர வர முடியுது. மீனுக்கெல்லாம் வெயிட்டிங். வர வர போய்கொண்டே இருக்கு பாருங்க. அள்ளி அள்ளி எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, வியாபாரி மேர் எங்கடா பழைய கால சைக்கிள்கள் கறிகளை கட்டி கொண்டு இல்லை பாருங்க, பெட்டிகளை எல்லாம் கட்டி கொண்டு மீன்கள் எல்லாம் வாங்குறதுக்காக நிறைய பேர் கறிகளில் பாருங்க. இங்கே பாருங்க எத்தனை நிற்கிறதுன்னு பாருங்க. இப்போ எல்லாரும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருந்தும் வந்து கொண்டான் நிற்கணும். இங்கால பாருங்க நிறைய கிடாக்கு. இங்கால பைக்கில் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து காட்டிக்கணும். இவர் மீன் தூக்கம் வந்துக்கிறார், மீன் தூக்கம் வந்துக்கிறார் இவர். மீன் தூக்கம் பேணி கொண்டெல்லாம் போயினும். இங்கே வேறு அன்னையெல்லாம் போயினும். பேணி கொண்டு இப்படி சைக்கிளில் உருட்டி உருட்டி வியாபாரங்கள் செய்கிறது தான். ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநகரில் இந்த கூறல் முறையில் எப்படி வந்து மீன்கள் எல்லாம் வந்து வாங்குறாங்க அந்த மாதிரி வந்து பார்த்துருப்பீங்க. நான் பார்த்ததுக்குள்ள கயல் மீன், இந்த சிறியா மீனெல்லாம் வந்து ஒரு போர்டில் இருந்து நிறைய மீன் வந்து வந்திருந்தது. உடனே உடனே போர்டில் இருந்து எடுத்தெடுத்து அந்த இடத்துல வந்து கூறி விற்று கொண்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து 600 ரூபா, 800 ரூபா இந்த மாதிரி வந்து அகலி மீன் எல்லாம் வந்து போச்சுது. கயல் மீன் எல்லாம் நல்ல விலைக்கு வந்து போச்சுது. உண்மையிலே நாங்கள் மீன் வாங்கணுமா இருந்தால் கூரை முறையில் வாங்கினோம்னு சொல்லி சொன்னால் ஒரு கிழமைக்கும் வந்து வச்சு சாப்பிடலாம் அந்த மாதிரி. ஏன்னா இதெல்லாம் வந்து உடனே உடனே பிடிச்சு கொண்டு வர மீன்கள் உடனே உடனே சமைச்சு சாப்பிட வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த உடனே ஃப்ரெஷ் மீன் துடிக்க துடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. துடிக்க துடிக்க நண்டாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், கனவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் துடிக்க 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 நாங்கள் வேண்டி சாப்பிடலாம். அவ்வளவு சுவையாக இருக்கும் மீனெல்லாம் வந்து. குருநகரில் வந்து நான் பார்த்ததுக்குள்ள நல்ல மலிவாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ 5 கிலோ மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கலாம். அதை விட நண்டு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கு நண்டு சரியான மலிவாக இருக்குது. ஒரு 4 கிலோ 5 கிலோ நண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500, 1800, 2000 ரூபா இந்த மாதிரி வந்து போகுது. எல்லாம் உயிர் நண்டுகள் அவ்வளவு வந்து சுவையாக இருக்குன்னு சமைச்சு சாப்பிட இன்றைக்கு வந்து விலை நிலவரங்களை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த குருநகரை சார்ந்த யாராவது வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சாக்கள் இந்த பிரான்ஸில் இருந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதனால் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். வெளியே அதிகாலையில் எழும்பி வாரது பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. இப்போ வந்து பனி, எழும்பி வாரது இந்த குளிருக்குள்ள வந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறதுன்றது வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. அதை தாண்டி நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை தாண்டி நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து காட்டுமன்றதை வந்து சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து இதோட வந்து முடிக்கிறேன். இன்னொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.